அவர்கள் இப்பதான் நம்ம சங்கத்துக்கு முதல் முதல்ல வந்து வருகை புரிஞ்சிருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா இவங்களை தெரியாத ஆள் கிடையாது. அதுதான் உண்மை. ஏன்னா இப்போ இங்க இருக்கிறவங்கள பாதி பேர் அவங்கள பார்த்து என்ன மேடம் இங்க இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஏன்னா நம்ம சங்கத்துக்கு முதல்ல வருகை புரிஞ்சிருக்காங்க. இனி தொடர்ந்து நம்ம சங்கத்துக்கு வந்து வருவாங்க. இப்போ அவங்களுடைய சிற்றுரை, தெளிவான உரை.
அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தில் மேவும் ஸ்ரீ கணபதியே கைதொழுதாக்கள். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாரா நட்பும் கன்றா வழமையும் குன்றா இளமையும் கழிப்பினி இல்லாத உடலும் அன்பகழாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாரா கொடையும் தொலையா நிதியமும் கோணாத கொழுமொரு துன்பமில்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அறுதியிலும் மாயனது தங்கையே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருவாமி ஸ்ரீ அபிராமியே. எழும்போதும் மேலும் மேலும் என்பேன், எழுந்து மகிழ்ந்து தொழும்பொழுதும் மேலும் மேலும் என்பேன், அடியேன் சடலம் விழும்போதும் மேலும் மேலும் என்பேன். ஓம் ஸ்ரீ செந்தில் வேலவனே. இந்த இனிய மாலை பொழுதில் ஸ்ரீ காவேரி ஜோதிட கருத்தரங்கம் இனிமையாக இந்த மலைக்கோட்டை மாநகரில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கில் வந்து கலந்து கொண்டிருக்கும் ஜோதிட பெரியோர்கள், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரையும் வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து இந்த கருத்தரங்கை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் VT Vijayakumar அவர்களுக்கும், செயலாளர் ராக்போர்ட் ராஜன் அவர்களுக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆச்சாரியா ஆறுமுகம், ரோஷன் ஐயா, சுக்கிரன் செந்தில், சரவணகுமார் இவர்களுக்கெல்லாம் என் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். எனக்கு இந்த மேடையில் பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பெரியோர்கள் வந்து இந்த மேடையில் பேசியிருக்கீங்க. எல்லாத்தையும் நான் கவனிச்சுட்டு இருந்தேன். கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நமக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளோ இருக்குது, நம்ம கற்றுக்கிட்டது நிறைய இருக்குது, நம்ம கற்றுக்கொள்ளாதது நிறைய இருக்குது. அப்போ கற்றது கையளவு கல்லளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து ஜோதிடங்கிறது ஒரு பெருங்கடல். இந்த பெருங்கடலில் நீந்தி குளித்தவர் யாருமே இருக்க முடியாது. கண்டிப்பாக நம்ம வந்து நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருந்துகிட்டு இருக்கு. நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். இன்னும் கற்றுக்க நம்ம ஆயுள் காலம் உள்ள வரைக்கும், இறுதி காலம் வரைக்கும் கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுட்டே இருக்க போகிறோம்.
என்ன முதல்ல என்னோட ஜோதிட உரையை தொடங்குறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த என்னுடைய ஜோதிட ஆசான் திருமதி லட்சுமி பிரபா அம்மையார் மற்றும் TR Selvakumar ஐயா அவர்கள், கணித ஆசிரியர் சரவணன் ஐயா, வாஸ்து ஆசிரியர் அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து என்னுடைய தாய் தந்தை, என்னுடைய குலதெய்வம் இவர்களை வணங்கி என்னுடைய ஜோதிட உரையை நான் தொடங்குகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் எல்லாரும் பேசியிருக்காங்க. ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து என்ன நான் வந்து ஒரு தலைப்பை உங்கள் தலைப்பை நான் எடுத்து உங்கள்கிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன்னா, இன்னைக்கு சந்திரன் ஓடிட்டு இருக்குது கால புருஷனின் இரண்டாம் இடமான ரிஷப ராசியில் ஓடிட்டு இருக்கு. அப்போ தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் ஓடிட்டு இருக்கு. இப்போ வந்து என்ன அட் பிரசன்ட் நான் திடீர்னு என்னோட யோசனை, சரி அதை பற்றி கொஞ்சம் நீங்கள் பேசலாமே, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு எவ்வளோ தெரிஞ்சிருக்கலாம், நீங்கள் நிறைய கற்றுருக்கலாம், நிறைய பார்த்துருக்கலாம். என்னோட சிறிய அறிவுக்கு மூளைக்கு எட்டிய சின்ன சின்ன ஒரு விஷயங்களை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதில் தவறுகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னட்ட அதை எடுத்து சொல்லலாம். பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்துல போயிட்டுருக்கு. அப்போ வந்து ரெண்டாம் இடங்கிறது தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானம் சொல்கிறோம். அப்போ தனம், குடும்பம், வாக்கை தாண்டி அங்கே என்ன இருக்குது? அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட உணவு முறையை அந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட பேச்சு வன்மை, அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சம்பாத்திய திறன், எப்படி சம்பாதிக்கிறாங்க, எப்படி அவங்களுக்கு வருமானம் வருதுங்கிறத நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். உணவு, ஆரோக்கியம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் யோகங்களையும் அந்த ரெண்டாம் இடத்தை வச்சு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அந்த குடும்பத்துக்குள்ளே ஒரு புதிய உறவு, புதிய வரவு எப்படி வரும் அப்படிங்கிறதையும் எப்போ வருங்கிறதையும் நம்ம ரெண்டாம் இடத்தை வச்சு எடுத்துக்கலாம். இரண்டாம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவருடைய குடும்ப வாழ்வு சுபிட்சம் வரும். தாய் தந்தையாரோட இருக்கும் பொழுதும் சரி, இல்லை திருமணத்திற்கு பிறகும் சரி, கண்டிப்பாக அவருடைய இல்வாழ்க்கை இனிமையாக இருக்க வேண்டும் என்றால் இரண்டாம் இடம் பலம் பெற்றிருக்க வேண்டும். ஒன்றாம் இடம் லக்னாதிபதி பலமாக இருக்கணும். அதே மாதிரி இரண்டாம் இடம் பலம் பெற்று இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகரால், அந்த ஜாதகியால் தன்னோட குடும்பத்தையும் வந்து திறம்பட செயல்படுத்த முடியும். மற்றவங்கள்ட்டையும் நல்ல ஒரு பேர் புகழோட அந்தஸ்தோட அவங்களால வாழ முடியும், இருக்க முடியும். அப்போ இரண்டாம் அதிபதியானவர் இரண்டாம் இடத்துல யார் உட்காரலாம்? புதன் உட்காரலாம், குரு உட்காரலாம், சுக்கிரன் உட்காரலாம், வளர்பிறை சந்திரன் உட்காரலாம். இப்போ இரண்டாம் இடத்தை இந்த கிரகங்கள்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்த அதிபதி எங்கே போகலாம்? 6, 8, 12 போய் மறையக்கூடாது, நீச்சம் பெறக்கூடாது, அதே மாதிரி அஸ்தங்கனம் பெறக்கூடாது, பாவிகளோட சேரக்கூடாது. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாவிகள் உட்காரக்கூடாது. பாவிகள் உட்கார்ந்து சுபர் சம்பந்தப்படவில்லை என்றால் அந்த ஜாதகர் இளமையிலிருந்தே தன்னுடைய வறுமையிலே வாடுறவராக இருப்பார். செல்வ செழிப்புங்கிறது அவருக்கு வந்து ஒரு பெரிய காணல் நீராக இருந்து கொண்டே இருக்கும். அந்த வருமானத்தை தேடி தேடி அவங்க அலைஞ்சிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தனக்காரகனோடு மட்டும் இல்லாமல் தனக்காரகன் ரெண்டாம் அதிபதியான தனக்காரகனான ரெண்டாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பலம் பெற்று இருக்க வேண்டும் அவருடைய ஜாதகத்தில்.
2, 11 பலம் பெற்றுட்டா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் எப்படினாலும் அவங்க வந்து அவங்க வாழ்க்கையை ஓட்டிட முடியும். அவங்க லைஃப்பில் வந்து ஒரு கஷ்டமில்லா பணத்துக்காக அவங்க வந்து போராடக்கூடிய இது இல்லாமல் அவங்களுக்கு போயிடும். அப்போ 2, 11ஆம் அதிபதி சுக்கிரனோடு குருவோடு இணைவது சிறப்பு. 2, 11ஆம் அதிபதி லக்ன கேந்திரங்களில் இருப்பது சிறப்பு. லக்னத்தில் இருக்கிறது அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா லக்ன கேந்திரங்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரிகோணத்துலையும் இருக்கிறது மிகச்சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா சுபர்களோட சேர்க்கை ஆகிறது ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகர் வாழ்க்கையில் எப்படியோ ஒரு இடத்துல இல்லைனாலும் ஒரு இடத்துல அவங்க வந்து எட்டி பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி 2ஆம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்த அதிபதி வந்து வாங்கிய சாரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கேந்திர திரிகோணாதிபதிகள் சாரங்கள், அந்த லக்னத்துக்கு கேந்திர திரிகோண சாரங்கள் பெற்று இருக்கும்பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு வருமானத்துக்கு ஒரு தடை இருக்காது. எப்படியோ ஏதோ ஒரு வழியில் அவங்க வருமானத்தை அவங்க வந்து ஈட்டிக்குவாங்க. லக்ன கேந்திரங்களில் இருக்கக்கூடிய அந்த சுபர்கள் வந்து அந்த ஒரு நேரம் இல்லைனா ஒரு நேரம் அந்த தசை நடக்கும்பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு சக்ஸஸை கொடுத்தே தீருவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு இதாக பார்க்கலாம். இன்னும் நிறைய விஷயம் வந்து 2ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் கனெக்ட் பண்ணும்பொழுது கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நமக்கு அங்கே கிடைக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 1, 2, 5, 9, 11 நம்ம தனத்துக்கான இடமா எடுக்கலாம். 1ஐ விட 2 பலம் பெற்றும், 2ஐ விட 5 பலம் பெற்றும், 5ஐ விட 9 பலம் பெற்றும், 9ஐ விட 11 பலம் பெற்று இருக்க வேண்டும். அப்போதான் அவங்களுக்கு வந்து தனத்தில் வந்து ஒரு குறைவில்லாத நிலையை கொடுக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சின்ன வயசுல கஷ்டப்பட்டு இருந்தாலும் குழந்தை பிறப்புக்கு பின்னாடி அவங்களுக்கு வந்து வருமானம் வந்துடும். அதே மாதிரி திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வருமானம் வரும். அதே மாதிரி 2ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் பாபர்களாக இருக்கும்போது அவர்களுடன் சுபர்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது கண்டிப்பாக வருமானத்தை ஈட்டிடுவாங்க. அது மாதிரி 2ஆம் இடத்துல குரு இருந்து செவ்வாய் அவருடன் கூடும் போதும் கண்டிப்பாக பெரிய தனவந்தனாக அவங்க வரக்கூடிய வாய்ப்பு. ஆனால் அந்த செவ்வாய் வந்து அந்த லக்னத்துக்கு 6, 8, 12 ஆதிபத்தியம் பெற்றிருக்க கூடாது. லக்னத்துக்கு கேந்திர திரிகோணாதிபதிகளாக இருக்கும்போது கண்டிப்பாக அந்த குருவுடன் கூடிய செவ்வாய் வந்து பெரிய தனத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. குருவும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னாக்கா பரிவர்த்தனை ஆகிறது. 2ஆம் இடத்து அதிபதிகள் பரிவர்த்தனை பெறுவது 2 குடன் 11லேயே 11 குடன் 2லேயே அமரும் போதும் அங்கு அவர்களுக்கு பெரிய செல்வாக்கு சிறப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி அந்த 2ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்து அதிபதியும் சேர்ந்து லக்ன கேந்திரங்களில் நிற்கிறது. அப்புறம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கும் பொழுது தனக்கு மட்டுமல்ல தன்னை சார்ந்த குடும்பத்தினருக்கும் தன்னுடைய உடன் இருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக அவர்கள் வந்து அவர்களால் அவர்கள் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக கிட்டும். 2ஆம் இடம் நல்லா சம்பாத்தியம் இருக்கணுங்க, வருமானம் இருந்தால் மட்டும்தான். ஏன்னா திருமணத்துக்குள்ள வந்து ரெண்டாம் இடத்தை எடுக்கிறோமே, எடுக்கும் பொழுது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம்னு சொல்கிறோம். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து அவங்க வருமானம் பண்ணலைன்னா கண்டிப்பாக அவங்க வந்து திருமண பந்தத்துக்குள்ளே போக முடியாது. ஏன்னா முதல்ல அவருக்கு திருமணம் பண்ணணும்னா அவர்கிட்ட முதல்ல பண வசதி வேணும். இப்போ வசதி வாய்ப்பாக இருக்கிற குடும்பம்னா அவங்க பேரண்ட்ஸ் செஞ்சு கொடுத்துருவாங்க. வசதி இல்லை அப்படின்றவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க சம்பாத்தியம் பண்ணி அந்த சம்பாத்தியத்தை வச்சு தான் அவங்க திருமண பந்தத்துக்குள்ளே போக முடியும். அதே பெண்ணாக இருந்தாலும் ஏழ்மையான நிலையில இருக்கும் பொழுது இவங்களுக்கு திருமண உறவு வாழ்க்கையை வந்து ஒரு குடும்ப வாழ்க்கையை அவங்களால அமைச்சிக்க முடியாது. ஏன்னா இவங்களுக்கு கேட்கிற மணமகன் வீட்டார் கேட்கிற வரதட்சணையை இவர்களால் கொடுக்க இயலாத சூழ்நிலை அங்கே வந்துடும். அந்த இடத்துல வரும்பொழுது கண்டிப்பாக அதனால் திருமணங்கள் தடைப்பட்டு போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ரெண்டாம் இடத்துல வந்து பாப கிரகங்கள் சுப தொடர்பு இல்லாமல் அமரக்கூடாது. அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக அது பெரிய அவங்களுக்கு வந்து தடையை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ சூரியன் வந்து இருந்தாக்க அது பிரச்சனை இல்லை. சூரியன்கிறத அரைப்பாபர்னு சொல்லுவோம். சூரியன் இருந்தால் அப்போ அப்பா வழி உறவுகள் மூலமாக அவர் கண்டிப்பாக தனப்பிராப்தி கிடைச்சிட்டு இருக்கும். இப்போ சந்திரன் இருந்தாக்கா அம்மா வழி, அம்மா மூலமாக அவங்களுக்கு ஒரு பணம் வாசு வருமானம் வர்றது, வெளிநாட்டு யோகத்தை கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணும். அது மாதிரி செவ்வாய் இருந்தால் என்ன பண்ணும், செவ்வாய்னா கண்டிப்பாக இளைய சகோதரர்கள் மூலம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அப்போ புதன் இருந்தால் வந்து பேச்சால வாக்கால, இப்போ நம்ம ஜோதிடர்களுக்குமே எந்த சம்பாதிக்கிறோம், ஒரு 100 ரூபாய் ஒத்த ரூபாய் சம்பாதிச்சா கூட நம்ம வாக்கு பலிதத்தினால சம்பாதிக்கிறோம். வாக்கு பலிதம் நமக்கு கிடைக்குது. அது மாதிரி குரு இருந்தாலும் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா போதனை பண்ணுறது, டீச்சிங் லைனில் இருக்குது, இந்த மாதிரி பேங்க் செக்டரில் இந்த மாதிரி இருக்கும்பொழுது அவங்க சம்பாத்தியம் பண்ண போகிறாங்க. இப்போ சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு தெரியும், ஆடை ஆபரணம் இது மாதிரி எல்லா சேர்க்கைகளுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா லௌகிக வாழ்க்கையில் வந்து அடையக்கூடிய எல்லா சுகங்களையும் அந்த சுக்கிரன் வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கும்பொழுது கண்டிப்பாக கொடுத்துருவார் அவருக்கு. சனி பகவான் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, சனியெல்லாம் இருக்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உழைப்பாங்க, உழைச்சிட்டே இருப்பாங்க லக்னத்தில். ஆனால் அவர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் அங்கே கிடைக்காது. ராகு இருந்தால் எப்படியோ அடிச்சு பிடிச்சி அதாவது அதை வந்து சுபர் பார்த்துருந்தா போய் பேச மாட்டாங்க, உண்மையாகவே பேசி சம்பாத்தியம் பண்ணுவாங்க. ஆனால் அதே இடத்துல ராகு மட்டும் தனித்திருக்கும் பொழுது சுபர் பார்வை எல்லாருக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்க என்ன செய்வாங்கனாக்கா பொய் பித்தலாட்டமாக பேசி கோச்சிக்காதீங்க, யாருக்காவது ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கலாம். ஆனால் அது பலப்பட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து அதாவது லக்னத்துக்கு கோணாதிபதிகள், திரிகோணாதிபதிகள், அது மாதிரி கேந்திராதிபதிகளோட சாரம் பெற்று அங்கே உட்கார்ந்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து பெருசாக வந்து கெடுக்க போகிறதில்ல, நல்லாதே பண்ணும் அது. ஆனால் வந்து பாபர்கள் சேர்க்கை இருந்து பாபர்கள் உட்காரும் பொழுது சுபர் சேர்க்கை இல்லாமல் இருக்கும் பொழுது சுபர் பார்வை இல்லை, லக்ன கேந்திரங்களுடைய சாரம் பெறலைன்னா கண்டிப்பாக அங்கே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இதாக சுபத்துவமான பலனை அங்கே தரமாட்டார் ராகு. கேது இருந்தால் கண்டிப்பாக சம்பாத்தியம் பண்ணலாம். அதான் நம்ம ஜோதிடம். இந்த ஜோதிடத்துக்குள்ள வந்து ஆன்மீகத்தை பிடிச்சோம்னா, ஜோதிடத்தை பிடிச்சோம்னா கண்டிப்பாக சம்பாத்தியம் பண்ணலாம். என்ன சொல்லுவாங்க, ரெண்டாம் இடத்துல கேது இருக்கு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஆனால் குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது கண்டிப்பாக அங்கே ஒரு தடையை கொடுக்க தான் செய்கிறாரு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. குடும்பங்கிற பொழுது இவங்க நினைத்த மாதிரி குடும்பத்தில் வந்து இவங்களோட குடும்பம் இருந்தாலும் இவர்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அந்த இடத்துல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து இவங்க வந்து ஆன்மீகத்துக்குள்ளே ஜோதிடத்துக்குள்ளே போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பேர் புகழ், சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும். எனக்கே ரெண்டாம் இடத்துல கேதுதாங்க இருக்குது. கண்டிப்பாக நான் வந்து இந்த ஜோதிட துறையை தவிர வேறு எந்த துறையிலையுமே ஒரு பைசா எனக்கு சம்பாத்தியம் பண்ணதில்லை. எனக்கு தெரியாது முதல்ல. இதில் நான் பெருசாக சம்பாதிக்கல. ஏன்னா நான் உட்காந்து பார்க்குற அளவுக்கு எனக்கு வந்து நேரம் இல்லை, ஃபேமிலி குடும்பம் இதனால ஏதோ இந்த ஆன்லைனில் முகநூலில் இந்த மாதிரி நான் வந்து பார்த்துட்டு பண்ணிகிட்டு இருக்கேன்னு வச்சுங்க. பெருசாக என்னால் இதில் வந்து சம்பாத்தியம் பண்ண முடியாது, எனக்கு நேரம் இல்லை. கேட்குறாங்க, நான் பார்க்க முடியறதில்ல. இது ஒரு நான் ஹாப்பியாக பண்ணிகிட்டு இருக்கேன் கண்டிப்பாக. ஏன்னா வந்து இது வந்து ஒரு எனக்கு ஒரு பைத்தியம். 24 மணி நேரம் இந்த இதோடையே சிந்திச்சுட்டே யோசிச்சுட்டே இருப்பேன். சிந்திக்க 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 நமக்கு நிறைய வந்துட்டே இருக்கும், பலன்கள் ஈஸியாக புலப்பட்டுரும். அதே மாதிரி இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, இதெல்லாம் இப்போ நான் சொன்னதை வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணீங்களா இல்லை அடுத்து யூடியூப்பில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக ஏன் இந்த அம்மா இதை சொன்னுச்சு, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து டக்குன்னு அடுத்த பாயிண்ட்டுக்கு நாங்கள் உள்ளே போயிடும். நானும் அப்படி தான் சிந்திக்கிறேன். அதாவது ஒரு இடத்த சொன்னாங்கன்னா ஏன் சொன்னாங்க, எல்லாமே காலபுருஷன் தான். காலபுருஷன் இல்லாமல் பாரம்பரியம் இல்லாமல் எந்த பலனுமே கிடையாதுங்க. நீங்கள் எந்த எதுலனாலும் போங்க, எந்த மெத்தட் போங்க, 1000 மெத்தட் வரட்டும், 5000 மெத்தட் வரட்டுங்க, வந்தாலும் கோடி கோடியாக வந்தாலும் பாரம்பரியத்தை தொட்டு மட்டும்தான் அங்கே பலன் வரும். அதை தொட்டிங்கன்னா மட்டும்தான் பலன் பிடிக்க முடியும். பாரம்பரியத்தையும் அடிப்படையை நம்ம வந்து முழுவதுமாக தெரிஞ்சுட்டோம், ஈஸியாக பலனுக்குள்ளே நம்மளால் போக முடியும். ஜோதிட விதிகளை படிங்க, பொது பலன்களை படிங்க, லக்ன பலன்கள் படிங்க, ராசியை பற்றி படிங்க, நட்சத்திரத்தை பற்றி படிங்க. அந்த மாதிரி படிக்கும்போது படிக்க படிக்க நமக்கு அதுக்குள்ளேயே நிறைய பலன்கள் வர ஆரம்பிச்சிடும். அது மாதிரி ஒருத்தவங்க ஜாதகம் பார்க்க வரும்பொழுது துணிஞ்சு அடிங்க, தைரியம் அடிங்க, பயப்படாதீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குது, உங்களுக்கு என்ன வருது, சூரியன் வந்தால் சூரியன் வச்சு பலனுங்க, சுக்கிரன் வந்தால் சுக்கிரன் வச்சு பலனுங்க. உங்களுக்கு ஒரு கிரகம் கண்டிப்பாக அங்கே வேலை செய்யும் இல்லையா? அந்த வேலை செய்கின்ற கிரகத்தை வச்சு நீங்கள் பலனுக்குள்ளே போயிட்டீங்கனாக்க அப்போ வாக்கு வந்து உங்களுக்கு சூப்பராக வர ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த ஐயாலாம் நிறைய பேசினாங்க, அப்புறம் நிறைய சொன்னாங்க பாருங்க. ஒரு ஸ்டேஜில் ஒரு மேடையில் கண்டிப்பாக இவங்க பேசியிருக்க முடியாது. நம்மளே மாதிரி அவங்களும் வளர்ந்து வந்து தான் இன்னைக்கு இந்த இடத்த அவங்க அடைஞ்சிருப்பாங்க. அது மாதிரி கண்டிப்பாக நம்மளும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக ஏணிப்படியில இருந்தால் மேலே ஏற பார்க்கணும், டக்குன்னு மேலே ஏறி உட்கார முடியாது. சின்ன சின்ன விஷயங்களை அடிங்க. அதே மாதிரி சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் நமக்கு அங்கே தூக்கி கொடுக்கும், அதை நம்ம மறந்துடக்கூடாது. குருனா என்னங்க, குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து படித்தவர், ஒரு பிராமணால் அவர், நல்ல பண்புள்ளவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா வித்தைகளை கற்றவர் அவர். அப்போ வந்து அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், அவங்க நிறைய கொடுப்பாங்க, அதை நம்ம பிடிச்சிக்கலாம். புதன்கிறது அது வந்து பார்த்திங்கன்னா பேச்சு, நம்ம பேசுகிறோம், அதாவது இன்ட்ரெஸ்டாக பேசுவாங்க, சில அழகாக பேசுவாங்க, கவிநயமாக பேசுவாங்க, சில பாட்டு பாடியே பேசுவாங்க. எல்லாருக்கும் எல்லாம் வராது. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் புதன் இருந்தால் கண்டிப்பாக அவங்களோட பேச்சு இனிமையாக இருக்கும், வாக்கு வன்மையாக இருந்தாலும் இனிமையான பேச்சாலே அவங்க சாதுரியமாக எல்லாரையும் கவர் பண்ணிடுவாங்க. எட்டாம் அதிபதி போய் அங்கே போய் ரெண்டாம் இடத்துல உட்காந்தாலும் அப்போ 8 கூட ரெண்டாம் இடத்துல அடுத்தவங்களோட பணம் அவங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வரும்போது கண் பிரச்சனை கண்டிப்பாக எட்டாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்துல உட்காரும்போது கண்டிப்பாக கண் சார்ந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு வரும். அதே மாதிரி சூரியன் சுக்கிரன் உட்காரும்போது அந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல கண்டிப்பாக கண்ணாடி போடுவாங்க, கண் சம்பந்தமான பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும். இதெல்லாம் நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்களை இது மாதிரி பாயிண்ட்ஸ் எடுக்கணும். அது மாதிரி எளிய முறையில் ஜாதகம் முதல்ல பலன் பிடிக்க நீங்கள் பார்க்கணும். இப்போ நான் வந்து ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளாஸ் போட்டுட்ருக்கோம். என்னுடைய வகுப்பு ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா 2011 கற்றுக்கிட்டேன் தஞ்சாவூரில் ஸ்ரீ வெங்கடேஸ்வர அஸ்ட்ராலஜிக்கல் ஸ்டடி சென்டரில். எங்கள் மேடம் லட்சுமி பிரபா அவங்கள்ட்ட படித்த வாத்தியம் படித்த ஸ்டூடெண்ட்டு அவங்கள்ட்ட டீச்சராகி அவர் கிளாஸ் எடுப்பார். எங்களுக்கு பலன் சொல்லுவார். பலன் எப்படி அவருக்கு வருதுன்னே தெரியாது. அவருக்கு ரெண்டாம் இடத்துல உச்ச செவ்வாய் தனுசு லக்னம் 5 கூட 2ல். அப்போ பாருங்க, நான் சொன்னேன்ல இப்போ ரெண்டாம் இடத்துல கேந்திர திரிகோணாதிபதிகள் வந்து அமரலான்னு. அப்போ அவருக்கு ஐந்தாம் இடத்ததிபதியான செவ்வாய் ரெண்டாம் இடத்துல வந்து உட்காரும்போது உச்சம் பெறாரு. அப்போ அவர் என்ன வாக்கு சொன்னாலும் பலிக்குது, சும்மா சொல்ல மாட்டார். நிறைய படிச்சுட்டு நிறைய அவர் வந்து 18 வருஷமா நிறைய வந்து கிளாஸஸ் எடுத்து எடுத்து ஊறி போயிட்டார். அப்போ என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி இப்போ ஒரு 1000 கிளாஸஸ் போறதில்ல, ஒரு வகுப்பு தான் அவர் பாரம்பரியம் மட்டும்தான் படிச்சாரு. அதை வச்சு இப்போ அவ்வளோ ப்ரெடிக்ஷன் கொடுக்குறாரு. அப்போ என்ன செய்வார் அவரு? ஈஸியாக எளிய முறையில் பலன் சொல்லுவார். பெருசாக எதுவுமே அழட்டிக்க மாட்டார். பார்த்த மாத்திரத்தை கட்டதை பார்க்குறோமா, பார்த்த மாத்திரத்திலே பலனை டக்கு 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 டக்குன்னு பலன் வரும். இப்போ அந்த கிளாஸஸ் போட்டு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் அந்த கிளாஸில் வந்து பயன்படுறாங்க. இப்போ அவருக்கு சார் கொஞ்சம் இடையில உடம்பு முடியாதனால ஒரு 2 வாரம், நாங்கள் ஒரு வாரம் தான் கிளாஸ் போடலை. இப்போ வந்து அவங்கள்ட்ட வந்து எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் சொன்னேன் சார்ட்ட, சார் நிறைய பேர் நிறைய கற்றுருக்காங்க சார், ஆனால் எல்லாருக்கும் பலன் எடுக்கிறதுல தயக்கம் இருக்குது. தயக்கம் கூடாது, முதல்ல தயங்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது, துணிச்சலாக பேசணும், துணிச்சலாக தைரியமாக பேசணும். ஆனால் நமக்கு தெரிஞ்சதை மட்டும் பேசணும், தெரியாத விஷயங்களை வந்து நம்ம விடக்கூடாது. தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் கண்டிப்பாக சொன்னோம்னா கண்டிப்பாக அதில் நல்ல பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இளங்கோன் ஐயா வந்து இந்த கிளாஸில் வந்து வந்திருந்தாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ செல்வகுமார் ஐயா கிளாஸில் ஃபுல்லாக சார் இருக்காங்க. எனக்கு ரொம்ப இப்போ அந்த கிளாஸ் போட்டதில் எனக்கு கிடைச்ச ஒரு நட்பு வந்து இளங்கோவன் சார். அது மாதிரி நம்ம வீட்டு ஒரு சாரு விஜயகுமார் சார்லாம் நான் இன்றைக்கி தான் நேரில், நிறைய பேர் இங்கே இருக்காங்க, எல்லாரும் இன்றைக்கி தான் நேரில் நான் மீட் பண்ணுறேன். ஜோதிடத்துறையில் இருக்கவங்க எல்லாரும் இன்றைக்கி தான் நேரில் மீட் பண்ணக்கூடாதுன்னு எல்லாரும் தெரியும். ஆனால் நேரில் மீட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை இன்றைக்கி அந்த விஜயகுமார் சார் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. உங்களுக்கு ரொம்ப நன்றி ஐயா. இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. அவங்களாம் இன்றைக்கி ஐயா வந்து வாஸ்து கிளாஸில் நிறைய சிறப்பாக எடுத்துகிட்டு இருக்காங்க ஆன்லைனில். இன்றைக்கி வந்து இங்கே ஸ்டேஜில் இன்றைக்கி பேசுனது அன்றைக்கி தான் பார்த்தா ஐயா முடிக்க போகிற நேரத்தில் தான் நான் வந்தேன். எனக்கு அந்த விஜய் வர்றதுனால கொஞ்சம் வர்றதுக்கு இங்கே வர்றது கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. அது மாதிரி நம்ம ஜோதிடத்தில் வந்து பலன் எடுக்கிறதுக்கு பயப்படக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆய்வுக்குள்ளே பண்ணணும் கண்டிப்பாக. ஏன் எதற்காக இதை சொல்கிறாங்க, இது எதுக்காக வந்துச்சு அப்படின்னு நம்ம எல்லாமே கால புருஷனை வச்சு பார்த்துட்டிங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பாக ஈஸியாக ப்ரிடிக்ஷன் பண்ணிடலாம். இப்போ ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஏன் சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது, 7ல் ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, 8ல் ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்பா அங்கே ஆராய்ச்சி பண்ணுறோம். சொன்னதை வச்சு பொட்டமான படம் பண்ணோம்னா நமக்கு மைண்டில் ஏறவே ஏறாது, நம்ம சிந்திக்கவே மாட்டோம். ஆனால் ஏன் எதுக்கு சொன்னாங்கன்னு அங்கே போயிடணும் பாயிண்ட்டுக்கு. அப்போ ரெண்டாம் இடங்கிறது என்ன, காலபுருஷன் ரெண்டாம் இடம், அங்கே சுக்கிரனோட வீடு பகை வீடா சூரியனுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த சூரியன் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட வீட்டுக்கு 10ஆம் இடத்துல அமர்வார். எந்த கிரகங்களும் தன்னுடைய வீட்டுக்கு 10ல் அமரும் போது அவர்கள் ஒரு கர்மாவை பண்ணக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல திருமணத்துக்காக அதை தடை பண்றாங்க, வேண்டாம்னு நினைக்கிறாங்க. ஏழாம் இடம் என்ன, காலபுருஷன் 7ல சூரியன் நீச்சம் வர்றாரு, அது சுக்கிரனை விட பகை வீடு. அப்போ அங்கேயும் உட்கார்ந்தாலும் அது பலன் அளிக்காது.
அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து 8ஆம் இடம், காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் விருச்சக ராசி, செவ்வாயோட வீடு. ஆனால் மேஷத்தில் இருக்க செவ்வாயை மட்டும் நம்ம ஏன் அங்கே வந்து அதை வந்து குறை சொல்லலை? இங்கேயும் அது ஆட்சி வீடு தான், இங்கேயும் அது ஆட்சி வீடு தான். ஏன் அதை யோசிக்கணும்ல? சூரியன் வந்து 8ஆம் இடத்துல உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ஏன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் 8ஆம் இடங்கிறது காலபுருஷன் 8ஆம் இடம் செவ்வாய் வீடாக வரும்பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சூரியன் வந்து அமரும் பொழுது செவ்வாய் ஒரு வெப்ப கிரகம், சூரியன் ஒரு வெப்ப கிரகம். இந்த இரு கிரகங்களும் சேர்ந்து அட்டமத்தில் உட்காரும்பொழுது கண்டிப்பாக என்ன பிரச்சனையை கொடுக்கணும்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக அட்டமங்கிறது என்ன இடம்னு உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல உட்காரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ப்ராப்ளத்தை கொடுக்கும். அப்படியே அதே மாதிரி 8ஆம் இடத்துல உட்கார கிரகம் 2ஆம் இடத்தை பார்க்கும். 2ஆம் இடத்தை பார்க்கும்போது என்ன பண்ணுவோம், அந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி இடத்துலையும் அந்த குடும்பத்து இடத்துலையும் ஒரு பெரிய இவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விரிசலை கொடுத்துரும், சண்டை சச்சரவுகளை கொடுக்கும். இவங்க சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத இவங்க கேட்க மாட்டாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஆராய்ச்சிக்குள்ளே போயிட்டோம்னா கண்டிப்பாக ஈஸியாக ஜாதக பலனை படிச்சுக்கலாம். இல்லைன்னா படிச்சுட்டே இருப்போம், காலங்கள் கடந்து கொண்டு போய்கொண்டே இருக்கும். 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் படித்தாலும் பலன் எடுக்க முடியாது. அது நிறைய ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணுங்க. சார் சொன்னாங்க பாருங்க, ஒரு எஸ்ஐ சார், இதுதானே சார்? சார் சொன்னாங்களா 15,000 எவ்வளோ 2 லட்சம் கிட்ட ஜாதகம் பார்த்துருக்கேன்னு சொன்னாங்க. இவ்வளோக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப அமைதியாக இருக்காங்க. அதாவது கொஞ்சம் நம்ம எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் கற்றுருந்தாலும் கண்டிப்பாக நம்மகிட்ட வந்து அந்த பணிவு வேணும். பணிவு இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து பெரிய உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். இப்போ ஆராய்ச்சி பண்ண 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 கண்டிப்பாக நமக்கு ஜோதிட ஞானம் ஈஸியாக கிடைச்சிரும். அதே மாதிரி பணத்துக்காக பண்ணாதீங்க. அவங்க சொன்னாங்க பாருங்க, எப்படி பைசா இல்லைன்னு நான் ஏற்றுனேன்னு சொன்னாங்க பாருங்க. அதே மாதிரி முதல்ல பணம் பண்ணணும் இறங்கிடவே கூடாது. முதல்ல ஜாதகங்களை நல்லா பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களே உங்களை தேடி நீங்கள் 100 ரூபா கேட்டிங்கன்னா 1000 500 ரூபா கொடுப்பாங்க, 500 ரூபா இடத்துல 1000 தருவாங்க. அந்த அளவுக்கு நம்மளோட திறனை நம்ம வளர்த்துக்கொள்ள வேண்டும். வளர்த்துக்கிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக ஜோதிடத்தில் பெரிய லெவலில் நம்ம அடைய முடியுன்றதை நான் சொல்லிக்கிறேன். சின்ன நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்தை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. கண்டிப்பாக இன்னும் நிறைய வந்து நம்ம வந்து இதுக்குள்ள எடுத்துக்காட்டு அது அஷ்டவர்க்க பரல்கள்லாம் பார்க்கலாம். அஷ்டவர்க்க பரல்களில் வந்து குருவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பரல்கள் வாங்கியிருக்கும் பொழுது அந்த 30க்கு மேலெல்லாம் வாங்கியிருக்கும்போது கண்டிப்பாக வந்து அந்த இடங்கள்ல வந்து குரு பகவான் வரும்பொழுது பண பிராப்தியை நமக்கு கொடுத்துரும். அது மாதிரி 2, 5, 7, 9 இந்த மாதிரி இடங்கள்ல வரும்பொழுது கண்டிப்பாக வந்து குரு பகவான் வரும்பொழுது கண்டிப்பாக தன பிராப்தியை கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த குருவோடையும் சுக்கிரனோடையும் அந்த 2ஆம் அதிபதியோடையும் அது லாபாதிபதியோடையும் சம்மந்தப்பட்ட கிரக திசைகள் நடக்கும்பொழுது இல்லை அந்த கிரகங்கள் நின்று தசா நடத்தும் பொழுது கண்டிப்பாக அந்த நேரங்களை நீங்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் எதிர்பார்க்காமலே சாதாரணமாக எப்போதுமே வாழ்க்கையில் வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு பணம் வர 2, 11ஆம் அதிபதி ஜாதகத்தில் பலம் பெற்று இருக்க வேண்டும், பரிவர்த்தனை பெற்று இருக்க வேண்டும், சுக்கிரன் குருவோடு சேர்ந்திருக்க வேண்டும், லக்ன கேந்திரங்கள் திரிகோணங்களில் அமர்ந்திருக்க வேண்டும். இப்படி இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து பணத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம தேடாமலே பணம் நம்மை தேடி வரும்.
எதுக்கு பணம் தேடி வந்தாலும் நம்மளோட உழைப்புங்கிறது ஒன்று வேணும். சனி பகவான் வந்து உழைச்சா மட்டும் நமக்கு வந்து கண்டிப்பாக எந்த காலத்துலையும் நமக்கு தரவல்லவராக அவர் இருப்பார். 9 கிரகங்களுமே கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கிரகம் நல்ல இல்லை, அந்த கிரகம் வேண்டாம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். சில பேர் சூரியன் வந்து பலப்படுத்தக்கூடாது, சூரியனுக்குள்ள இதாக பண்ணவே பண்ணாதீங்க நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஜாதகத்தில் சூரியன் பலம் இழந்து போயிட்டு நீங்கள் பண்ணாதீங்கன்னா அது தவறுங்க. ஏங்க சூரியன் தானங்க எல்லாத்துக்கும் காரகன், தலைமையே அவர் தானே. அவர் இல்லாமல் சூரியன் இல்லாமல் எப்படிங்க அந்த உலகமே வந்து நடைமுறைகளில் இருக்கும். அப்படி இருக்கும்போது சூரியன் வந்து எந்த ஜாதகத்தில் கெட்டு இருந்தாலும் சரி நல்லா இருந்தாலும் சரி கண்டிப்பாக சூரியனை பலப்படுத்துங்க. சூரியனுக்குள்ள என்னென்ன பரிகாரங்களோ அதை எடுத்துட்டு வாங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, ஆதித்ய கிரந்தம் படிக்கிறது, சூரியனார் கோயில் போயிட்டு வர்றது, சூரிய தரிசனம் நடந்தா, அது மாதிரி வீட்டில் இருந்தபடியே நம்ம வந்து சூரியனுக்குள்ள பரிகாரங்களை பண்ணிட்டு இருக்கலாம். இந்த நவகிரகத்தில் இருக்கிற சூரியனை போய் வழிபாடு பண்ணுறது, ஞாயிற்றுக்கிழமையில போய் பசுமாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை தானம் கொடுக்கறது, கோதுமை தவிடு கொடுங்க. கோதுமையாலான தானியங்களை பார்த்தீங்கன்னாக்கா இனிப்பு பண்டமாக பண்ணி கோவிலில் போய் ஞாயிற்றுக்கிழமையில போயிட்டு நீங்கள் வந்து வர்றவங்களுக்கு வந்து அதை வந்து கொடுக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன எளிய பரிகாரங்களை பண்ணலாம். அரச மர வழிபாடு பண்ணலாம். இப்போ நவக்கோள்களுக்கும் உள்ள விருட்சங்கள் இருக்கு, தானியங்கள் இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு பலம் இல்லாந்து இருக்கு, அதே மாதிரி எந்தெந்த திசைகள் உங்களுக்கு நடக்குதோ அந்த திசைக்குள்ள நாட்களில் போயிட்டு அங்கே உங்கள் ஊரில் உள்ள சிவன் ஆலயங்களை போய் அந்த நவகிரகங்களை போய் நீங்கள் வழிபாடு அந்தந்த கிழமைகளை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச நேரத்தில் அந்த தசாநாதனுக்குள்ள கோவில்கள் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த அதி தேவதைகள் உள்ள ஆலயங்களுக்கு முடிஞ்சால் வருடத்தில் ஒரு முறை போயிட்டு வரலாம். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு போயிட்டு வாங்க. ஜென்ம நட்சத்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துங்க. அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்றத விடுங்க. நான்லாம் ரொம்ப நாள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டேன். நானும் சாப்பிட்றேன்னா விட்டுட்டேன். நிறைய நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து பண்ண சாப்பிட்றது இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் எப்போ கிடைச்சா பிள்ளைங்களுக்காக சமைக்கிறோம் சாப்பிட்றோம்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த ஜென்ம நட்சத்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது பெரிய உங்களுக்கு பலனை கொடுக்கும். கோவிலுக்கு போக முடியலனாலும் வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றிட்டு உங்கள் நட்சத்திர தேவதையை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய வழிகாட்டுதலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து இந்த உரையை என்னோட உரையை அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு தரணும் நான் முடிச்சுக்கிறேன். ஏதாவது இதில் குறைகள் இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக நான் அதுக்கான குறைகளுக்கான எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
தற்பொழுது திரு நன்மணி ஐயா அவர்கள் திருமதி அன்னபூர்ணி அம்மா அவர்களுக்கு மதிப்பு செய்வார்கள்.